கட் பண்ண. இதனுடைய வெளி தோட்டம் வந்து இதுவாக தான் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து மூங்கில் மரம் தான் இருக்கு. ஆனால் அது கன நாள் இல்லைன்னு நினைக்கிறேன்னா அந்த இலை வந்து இப்பயுமே இருக்கு. அதாவது இந்த இந்த கொடி மூங்கிலாலே கீழே வந்து மிதப்புகளாலே, அதாவது ரோசான்னு சொல்ற ரஜிகோபுரம் சொல்றேன். பின் உருவம் எடுக்க இல்லாம கிடக்கு. இந்த இடத்துல பாருங்கோ, கூடுதலா வந்து கம்பியால சுத்தி அடைக்கப்பட்ட ஒரு வீடு. அந்த குடியல் எல்லாமே வந்து இருக்கு. இது வந்து புத்தர் சிலை இருக்கு, புத்தர் சிலை இருக்கு. தேங்காயல் வந்து நிறைய 2, 4, 6, 8 தேங்காய் கிண்ணியல். இதுல வந்து ஏதோ அவங்களோட லாங்குவேஜ்ல பாஷையில இருக்கு. ஆனா என்னன்னு தெரியல. அது தெரிஞ்சாக இதுல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த எழுத்துக்கள் கூடுதலாக புத்த இதான் இருக்கு. அது கூடுதலாக எல்லாமே புத்தருடைய சிலைகளாகத்தான் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அந்த நாட்டு மன்னர்களுடைய சிலைகளும் இருக்குது. நினைக்கிறேன் சிலைகள் என்று நினைக்கிறேன். இதுதான் அந்த நாட்டு மன்னர்கள் நினைக்கிறேன். இது வந்து இந்த ஒரு பாம்புக்கு கீழே ஒரு புத்தர் வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இது ஒரு கோயிலாக வழிபட்டது மாதிரி தான் தெரியுது. இது எங்க இருந்து வந்ததுன்றது தெரியல. வாங்க வெளியில நிக்கிறாங்களோட கதைச்சு பார்ப்போம். இந்த இராணுவத்தினரும் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த வாழை வந்து பாருங்க, இந்த வாழை வந்து கடை இல்லை, கருவே இல்லை. அப்படி என்றைக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு நாளாக தான் இருக்கும் இந்த மூங்கில் வீடு அந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டு இதுலயும் வந்து ஒரு புத்தருடைய சிலை இருக்கு. சிலை இருக்கு. ஒரு திண்ணியல் இருக்கு.
இந்த இடத்திலே வந்து இராணுவத்தினரும் இங்கே நாகர்கோவில் பிரதேச மக்களும் இதை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வணக்கம் அண்ணா. வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
நீங்கள் தான் இந்த வீட்டை, மூங்கில் வீட்டை கண்டனீங்களா ஃபர்ஸ்ட்?
ஆமாம்
நீங்கள் வரும்போது எப்படி இருந்தது, என்ன நடந்தது, அது விரிவாக்கமா சொல்ல முடியுமா?
ஆமாம். நான் காலையில நான் 3 மணி அளவில் சரியா கடற்கரைக்கு வர்றேன். நான் அடையாள பார்க்கறது வர்றேன். நான் வரும்பொழுதுதான் தான் இந்த மூங்கில் வீடு சரியா கரையை ஒதுக்கி கொண்டு வந்த நிலைமையில கிடந்தது. ஒதுக்கி கொண்டு வர்ற அளவுல நான் இதை கண்டு போட்டு உடனே கைத்தால பிடிச்சி கட்டி போட்டு அறிவிச்சேன். நான் ஊர் மக்களுக்கும் அறிவிச்சிருந்தோம். சரியா சீ அடிக்க நான் அறிவிச்சு விட்டேன்.
நீங்கள் வரும்போது கிட்டத்தட்ட கரையிலேருந்து எத்தனை மீட்டர்ல இருந்தது கடலுக்கும் அந்த வீட்டுக்கும்?
எப்படியும் கரையில இருந்து சொல்லி பார்க்க போனா அப்படி ஒரு 10 மீட்டர் 15 மீட்டர் அப்படிதான் கிடந்திருக்கும். நான் கைத்தால கட்டி போட்டு நான் இழுத்து, நான் கரையை இழுத்து தான் கட்டி விட்டேன்.
நீங்கள் தனியே தான் எழுதுறீங்களா இந்த பெரிய வீட்டை?
ஓமாம் ஆமாம்.
இழுக்கக்கூடிய மாதிரி இருந்ததோ?
இல்ல இல்ல, சரியா கஷ்டப்பட்டு தான் எடுத்து கட்டினேன்.
தனியே தான் கஷ்டப்படுறீங்க.
ஓ
இதுக்கு இது இப்ப இந்த வருஷம் தான் இந்த இப்படியான வீடுகள் இந்த இடத்துல ஒதுங்குதா, அல்லது இதுக்கு முதலும் வருஷங்களும் அப்படியா தகவல் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல, நான் நாகர்கோவிலை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது. மற்றபடி குடாரப்பு மாமனையில வந்து இதுக்கு முதல் வந்து 4-5 வீடுகள் இப்படி கரை ஒதுங்கி இருக்குது. முதல் முதல்ல நான் கண்டேன்னு சொன்னா பருத்துறை பகுதியில 2014ஆம் ஆண்டு ஒரு வீடு ஒன்று ஒதுங்கினேன். முதல் முதலா
இந்த தகவலை ராணுவத்தினரும் சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள். வந்து இந்த
அறிவிச்சு நான் ராணுவத்துக்கு முதல் முதல்ல கோல் பண்ணி அறிவிச்சு நான் 3:30க்கெல்லாம் கோல் பண்ணி அறிவிச்சுட்டேன். நான் அறிவிச்ச கையோட அம்பன்ல இருந்து சரியா ராணுவத்தினர்
ராணுவத்தினர் வந்து பார்வையிட்டதை பொறுத்து இது என்னத்துக்காக அமைக்கப்பட்டிருக்கு, ஏன் கரை ஒதுங்கினதாக ராணுவத்தினர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா?
இது வந்து என்ன சொன்னா மியான்மர்ல இருந்தா வந்தேன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறேன். மற்றபடி கரை ஒதுங்கினாக்கான காரணம் என்ன சரியா தெரியல.
தெரியல. ஆனா இது வந்து ஒரு கோயிலா இருக்குமா அல்லது அந்த இறந்தவர்களுக்கான ஒரு சமாதியாக ஆத்மா சாந்தி பிரார்த்தனைக்காக மிதக்க வரப்படுற பேழையாக இருக்குமா? ராணுவத்தினர் அது சம்பந்தமாக ஏதாவது சொன்னார்களா?
ஓமன் ராணுவத்தில் சொல்றேன் என்னன்னு சொன்னா இது வந்து அங்க அந்த மியான்மர்ல சரியா வருத்தங்கள் கூடுதலா வர்றபடியாக வந்து அவன் வருத்தங்களை சரியா நீக்குவதற்காக இப்படிப்பட்ட இந்த சிலைகளை செஞ்சா கடல்ல இப்படி விடுற வேணுமா?
ஓகே, இந்த நேரத்திலே எங்களுடன் வன்னிபாகை யூடியூப் சேனலோட